ஹலோ கைஸ் வெல்கம் பேக் டு கே யூடியூப் சேனல் ஸோ இந்த வீடியோவில் நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா வந்து த்ரோனாப்ஸ் இல்லை எபிசோட் நூற்றி எண்பத்தி ரெண்டாவது தான் வந்து இந்த வீடியோவில் வந்து பார்க்க போகிறோம் ஸோ இந்த வீடியோக்கு மறக்காம நீங்கள் வந்து லைக் கொடுங்க இந்த வீடியோ எப்படினு சொல்லிட்டு போங்க எபிசோட் ஸ்டார்டிங்ல வந்து அப்பாவுக்கு நான் துண்டு துண்டாக வெட்டு மாட்டான் அப்படின்ற நம்ம ஹீரோ வந்து கோலம் விருது சொல்லிட்டு இருக்க லா ஓச்சன் உனக்காக நான் வெயிட் பண்ணிக்கிட்டு இருக்கேன் வாடா அப்படின்ட்டு இந்த இடத்துல அப்பாவும் சொல்லிட்டு இருக்கேன் அந்த இடத்துல நெக்ஸ்ட் இல்லை ஹீரோ பார்த்தோன்னா டீம் வாங்க எல்லாருமே வந்து கேப்டன்ட்டு கத்திக்கிட்டு இருக்கா சொல்லி அம்மா கையர் நீ ரொம்ப கஷ்டப்படுறேன்னு தெரியும் இது எல்லாத்தையுமே நீ வந்து பார்த்துட்டு இருக்க எல்லாத்தையும் காப்பாற்றின ட்ரை பண்ணுறேங்கன்னா ஒன்று ஹீரோன்னு சொல்லுவான் ஸோ கையார் நீ கவலையப்படாத கண்டிப்பாக நம்ம மக்களை வந்து இதுக்கு மேலேன்னா கஷ்டப்பட மாட்டேன் எப்படியாவது எல்லோருமே வந்து காப்பாற்றுவேன் எனக்காக வெயிட் பண்ணுங்க யார் அப்படின்ட்டு நம்ம ஹீரோவும் மாசம் பார்த்திங்கன்னா அந்த தர நெக்ஸ்ட் சீனில் பார்த்திங்கனா நம்ம கிராண்ட் அங்கே இறந்துட்டார் இல்லையா அந்த இடத்துக்கு கட்டுறாங்க அவருக்கு பார்த்தீங்கன்னா அந்த ஃபியூனரல் அந்த பாக்ஸும் பார்த்தீங்கன்னா வச்சுட்டு அந்த இடத்துல எல்லாமே ஃபீல் பண்ணுறாங்க ஸோ இந்த யாங் குழந்தைங்க வந்திருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டுருக்காங்க இந்த இடத்துல எல்லாருமே நம்ம டீம் அவளுக்கு யாங் வெஞ்சோலாம் பார்த்தீங்கன்னா வந்து ஒரு கட்டத்தில் இடத்துல அழுதுகிட்டே இருக்கான் அந்த இடத்துல ஸோ கிராண்ட்பா அப்படின்ட்டு அவனால் வந்து நம்பவே முடியல இடத்துல இஃப் அப்படின்ட்டு அவனை வந்து நான் அவங்களை மிஸ் பண்ணிட்டேன் கிராண்ட் பாய் இல்லை அப்படின்னு அவனும் பார்த்தினா வந்து அழுக ஆரம்பிச்சிடறான் இதை பார்த்தவனே பார்த்தா எல்லோரும் வந்து அவனை வந்து சமாதானப்படுத்துறாங்க அந்த இடத்துல நம்ம வந்து ஒரு ப்ராப்பராக ஃபியூனரல் நடத்துகிறோம் அப்படின்ட்டு நெக்ஸ்ட் சீன ஃபியூனரல காரணம் இருக்கிற எல்லா மக்கள் ஹோலி சிட்டியில் இருக்கிற எல்லா மக்களுமே பார்த்து அங்கே வந்து வந்துருப்பாங்க ஸோ முக்கியமான டெம்பிள் லீடர்ஸ் கொண்டு எல்லாருமே கையில் ஃப்ளவர்ஸ் வந்துட்டுருக்க இதில் கிராண்டாம் கிட்ட வந்து இவர் வந்து பேசுகிறாங்க பக்கத்து வந்துகிட்ட அசாசன் லீடர் இந்த இடத்துல வந்து நம்ம கூடவே இருந்த யாங் ஆஃபருக்கான ஃபியூனரல் என்னோட ஹோல்டு நண்பன் ஹோலி சிட்டியோட உண்மையான கார்டியன் நம்மளோட வந்து ஆலயன்ஸ் லீடர்ஸ் அப்படின்ட்டு எல்லாத்துலேயும் சொல்ல ஆரம்பிக்கிறான் அவன் அங்கே மக்களோட எல்லா விஷயத்துலேயும் வந்து தொடர்பு வந்து இருந்திருக்கான் ஸோ எல்லா நல்லது கெட்டது எல்லா விஷயங்கள்லையும் அவங்களுக்கு வந்து ஒரு பங்கு இருக்குது அப்படின்னு சொல்ல ஆரம்பிக்க அந்த இடத்துல ஒரு எல்லா விஷயத்தையும் அவங்க சின்ன சின்ன லவ் விஷயத்துலேருந்து சின்ன பசங்க விளையாடுறது எல்லாமே இருக்குது ஈவன் அங்கே இருக்கிற வேர்ல்ஸ் ஸோ அந்த ஸ்பிரிச்சுவல் வேர்ல்ஸ் அது மாதிரி அந்த திமிங்கலங்கள் அதுவுமே பார்த்திங்கன்னா அந்த இடத்துல வந்து கிராம பயன் சுற்றி வந்துருக்கு இங்கே இருக்கிற எல்லாருமே வந்து வாழ்த்தறாங்க நான் வந்து நீ வந்து ஒரு சிறந்தவனாக இருந்த நீ வந்து நல்ல நைட்டாக இருந்த ஸோ வந்து உன்னை எல்லா மிருகங்களும் ஆதரிக்கட்டும் உன்னை சேர்ந்தவங்க வந்து வெல்த்தியாக இருக்கக்கூடும் அப்படின்ட்டு நம்ம வந்து ஹோலி நட்டு நீ வந்து ஒரு சிறப்பான நைட்டாக வந்து இருந்திருக்கு அப்படின்ட்டு எல்லாருமே கிராண்ட் பா யாங் பார்த்து நஷ்டம் சொல்ல ஆரம்பிக்கிறாங்க இடத்துல ஸோ அந்த சின்ன பொண்ணு ரொம்பவே வந்து நன்றி அப்படின்னு நேர்ந்துடும் நினைப்பேன் ஏன்னா அவளை காப்பாற்ற போய் தான் அந்த இடத்துல வந்து நம்ம யாங்கப்பா இறந்துருப்பார் ஸோ நம்ம யாங் எங்கே போய் அழுக ஆரம்பிக்க நம்ம யாங் எங்க பார்த்தோன்னா அந்த பாப்பாவுக்கு தூக்கிட்டு பார்த்தா யாங்க்கு அவருக்கு வந்து பார்த்தோன்னா வந்து ஃப்ளவர்ஸ் வந்து வைப்பான் அந்த பண்ணை ரொம்ப நன்றி இந்த இடத்துல பார்த்தோன்னா அதுக்கப்புறம் அந்த வேர்ல்ஸ் ஸ்பிரிச்சுவல் வேர்ல்ஸ் எல்லாமே பார்த்திங்கன்னா வந்து நம்ம யாங் பா யாங்கை பார்த்தோன்னா அவரோட சோலை பார்த்தோன்னா கூட்டிகிட்டு வந்து போங்க ஸோ எல்லாருமே ஃப்ளவர்ஸ் அமைச்சு விட்டு அவருக்கு வந்து மரியாதை செத்துறாங்க அந்த இடத்துல ஒரு நிமிஷம் அவரோட அப்பீரன்ஸே வந்து எல்லோரையும் பார்த்து பாய் சொன்ன மாதிரியான ஒரு சீன் இந்த இடத்துல வச்சுருப்பாங்க ஸோ அதை பார்த்தோன்னே எல்லாேருக்கும் வந்து அழுகி வந்து இங்கே வந்து யாங்க சொல்ல அழுதுருப்பா அந்த சின்ன பொண்ணு பார்த்தோன்னா வந்து கண்ணை வந்து தொடச்சிருக்கான் ஸோ அவரும் பார்த்தீங்கன்னா அந்த இடத்துல வந்து மறைச்சி போக ஆரம்பிக்க எல்லாருமே ரொம்ப சோகமாக இருப்பாங்க ஸோ இப்படியே இந்த சீனை பார்த்தோம்னா வந்து அவருக்கு ஒரு நல்ல ஒரு பீஸ்ஃபுல்லான ஒரு ஃபியூனரல் முடிஞ்ச மாதிரி இந்த இடத்துல வந்து காட்டுறாங்க அவரோட சொல்லுவோம் வந்து போக ஆரம்பிக்கும் இடத்துல ஸோ சின்னப்பா சொல்லுவோம் நீங்க வந்து எதுக்குமே வந்து அழுகாதீங்க நம்ம வந்து பார்த்துக்கலாம் ஒன்றுமே பிரச்சனை இல்லை அப்படின்னு சொல்லிட்டு குழந்தை சொல்லிட்டு இந்த இடத்துல யாங் எங்கச்சோக்கா கண்டிப்பாக இதுக்குன்னா பழி வாங்கணும்னு வெரி குட்னுப்பா நேரம் இல்லைன்னு நான் எத்தனை பில்ஸ் சொன்னால் மேக் பண்ணுறேன் நம்ம என்ன பண்ணாலும் வந்து ஜெயிச்சாகணும் கண்டிப்பாக அவனுக்கு ஜல்லா இருக்கணும்னா இதில் நம்ம கையை நான் வந்து எட்டனால் டவரில் வந்து ஏதாவது வழி இது நிறுத்த கிடைக்கிறதா நான் பார்க்கறேன்னு இருக்கேன் யாங்க நீ ஓகே இல்லை நான் வந்து கொஞ்சம் தனியாக இருக்கணும் அப்படி இந்த இடத்துல யாங்க பார்த்தீங்கன்னா வெரி குட்னு பார்த்தீங்கன்னா போயிட்டு இருக்கேன் இடத்துல ஸோ எங்கடா போயிருக்கான்னு பார்த்தோம்னா அவன் பார்த்தினா அதை

அது பார்த்தா வாரத்தில் பிரதிக்க அந்த தோன் ரியாக்ட் பண்ணுது அப்படின்ட்டு எல்லாருமே வந்து பார்க்குறாங்க அந்த இடத்துல ஆனால் அந்த ரியாக்ஷன் அது வந்து ஆப்டெயின் பண்ணிட்டு இருக்க ட்ரையல் ரியாக்சன் இல்லை யாரோ பார்த்தீங்கன்னா வந்து வாண்டடாக அதை வந்து ஆப்டேன் பண்ண நினைக்கிறாங்க அப்படின்ட்டு யோசிச்சுட்டு இருக்கேன் ஸோ அவங்க யாங்க நினைக்கிறான் அந்த இடத்துல கண்டிப்பாக நான் ஆப்டேன் பண்ணி என் தாத்தாக்கான ரிபன்ஸை எடுக்கணும் அப்படின்ட்டு முன்னேறி போயிருக்கேன் அங்கே இருந்த கோல்டன் சங்கிலியிலும் பார்த்தீங்கன்னா வந்து அவன் கால பத்திரமா பயந்துச்சு ஃபுல்லமே நான் ஏன் வந்து வரக்கூடாது என் தாத்தா தான் இந்த தோன் ஆப்டேன் பண்ணி தரு எல்லாத்துக்கும் மேலே நான் ஒரு நைன்த்

அவங்க தாத்தா பார்த்தினா அதில் இதில் தோணை உட்காந்துருக்கும் போது யாங்க சின்ன பையனாக வந்து இருப்பான் அந்த இடத்துல ஸோ பின்னாடியே பார்த்தீங்கன்னா வந்து இடத்துல வந்து நம்ம இவங்கரும் பார்த்தீங்கனா வந்து யாங் எங்கிட்ட வேணாம் அப்படின்ட்டு அவனுக்கு காத்திட்டு வந்துட்டு நான் கண்டிப்பாக இதை ஆப்டேன் பண்ணுவேன் அப்படின்ட்டு அவன் சின்ன வயசு அப்பியரன்ஸ் போயிட்டு அவன் தாத்தாவை வந்து தாத்தா அவங்களுக்கு நான் ரொம்பவுமே மிஸ் பண்ணினேன் நீங்கள் ஏன் கூட ரொம்ப விளையாடறதில்லை அப்படின்ட்டு அவனை சின்ன பையன் மாதிரி கேட்டிருக்கான் நான் ரொம்ப ஸ்ட்ராங்காக வளர்ந்துகிட்டு இருக்கேன் கூடிச்சிக்கிற நான் த்ரோ ஆப்டேன் பண்ணுவேன் உங்க என் கூட விளையாடப்பா அப்படின்னு ஃபன் பண்ணிக்கிட்டு இருக்கேன் அவரும் பார்த்தீங்கன்னா சிரித்து விளையாட்ருக்காரு அந்த இடத்துல ஸோ இப்படியே அந்த கான்வெர்ஷேஷன் போயிட்டுருக்கேன் ஏன் ஏன் அப்படின்ட்டு இந்த இடத்துல அவனை பார்த்தா மயக்கம் நடந்துருக்காங்க இந்த த்ரோன் அவனுக்கு சூட்டபுளாக இல்லை அப்படின்ற விஷயம் அவனுக்கு புரிஞ்சுச்சு அது இடத்துல நீ கவலைப்படாதுன்னு சொல்லிட்டு எங்கள் ஒரு சொல்கிற இருக்கிற எல்லாருமே வந்து நம்ம இந்த த்ரோனுக்கு ஒரு ஹோல்டரை இருக்கேன் யாங்கங் சவா கண்டிப்பாக இதுக்கு இருக்குன்னா பழி வாங்கன்னு வெறிக் கொண்டு அவன் மொரப்பாக பாருங்க சரியாக இருக்கான் நெக்ஸ்ட் நான் அந்த த்ரோனை ஆப்டைன் பண்ணுறது டெஸ்ட்னு எடுக்க எல்லா நைன்த் லெவல் நைட்டியும் பார்த்து நான் அந்த த்ரோன் தூக்கி வந்து போடுற ஒரு ஒருத்தவங்க இவன் பாஸ் ஆகல இதை பார்த்தேன்னு கிட்டத்தட்ட நம்ம கிட்ட எல்லா நைன்த் லெவல் நைட்ஸுமே வந்து பிறந்து ட்ரை பண்ணிட்டாங்க பட் யாராலுமே அதை ஆப்டைன் பண்ண முடியல அப்படின்னு திடீர்னு ஒரு வாய்ஸ் நான் ட்ரை பண்ணுறேன் யாராவது பார்த்தா நம்ம ரோஸு இதை பார்த்தா வெறும் எயித்து லெவலா ஏமா நைன்த் லெவல் நாங்களே வந்து ஆப்டைன் பண்ண முடியலாமா அப்படின்னு பேசிட்டு இருக்க உடனே வந்து ஹோலி நைட் கண்டிப்பா என்னால முடியும் நான் நம்புறேன் எனக்கு வந்து நம்பிக்கை இருக்குன்னா ப்ராக்டிஸ் பண்ணலாமா ட்ரை பண்ணலாமா அப்படின்னு கேட்டுக்கிட்டு இருக்கேன் அந்த சீனை எங்கள் கட் பண்ணுறாங்க நெக்ஸ்ட் சீனில் பார்த்தீங்கன்னா இந்த இடத்துல நம்ம ஹீரோடு வராங்க நம்ம கிட்ட இருந்தால் நம்ம ஸ்டார்ஸ் வந்து வர நேரத்தில் ஹீரோ சொல்லுவான் நான் எப்படியாவது ஃபைவ் ஸ்டார் க்ரௌனாக மாறி இந்த இடத்துல இந்த டெத் ட்ரையில் வந்து நிறுத்தி ஆகணும் ஸோ நீ உன்னோட க்ரௌனை அப்டேட் பண்ண நினச்சேன்னா அடுத்த வந்து எட்டனால் ஹீரோ நீ போய் வந்து செக் பண்ண வேண்டியது வந்து வரும் அப்படின்ட்டு அவரும் பார்த்தோன்னா பேச ஆரம்பிக்கிற இடத்துல ஸோ அடுத்த நாள் ஹீரோ நீ போய் பார்த்தா அப்படின்னா அவனோட க்ரோனோ அப்டேட் பண்ணலாம் ஸோ அதுக்கு நீ பார்த்தினா ரொம்ப தூரமாக இருக்கிற வைஸ் பிளேஸில் இருக்கிற ஒரு ஒரு எட்டனால் ஹீரோ பார்க்கணும் அவர் பேர் பார்த்தீங்கன்னா வந்து காமோஸ் இந்தியா என்ன வந்து நம்ம ஈஸ் இந்தியா இருந்து சொல்லிக்கலாம் ஸோ இந்த இடத்துல அவருக்கு எல்லா எனர்ஜி யூஸ் பண்ணி பார்த்தா அந்த இடத்த வந்து ஸ்டார் ஹைஸ் அப்படின்ற ஒரு ஹைஸ் கண்களை பார்த்தீங்கன்னா வந்து கொடுக்குறாரு அது நம்ம ஹீரோட கொடுத்த உடனே சீனியர் இங்க உங்க கிட்ட ஜல்லா எனர்ஜியும் என்கிட்ட வந்து கொடுத்துட்டீங்க இந்த கண்ணா மாத்தி அப்படின்னு சொல்லிக்கிட்டு இருக்கோம் அந்த இடத்துல ஓட்டம் ஒன்றும் முடியாமல் போச்சு ஏன்னா அந்த இடத்துல ஸ்டார் பவர் இல்லைன்னா ஒன்றுமே பண்ண முடியாது அவரோட ஓட்டமா பார்த்தீங்கன்னா கொரோட ஆரம்பிக்கிற இடத்துல அவன் வந்து ஹீரோவை பார்த்தீங்கன்னா அவர் வந்து அந்த ஸ்டார்ஸை பார்க்குற அந்த ஒரு சேஸ்ல பார்த்தீங்கன்னா உட்கார வைக்கிறான் அந்த இடத்துல அவர் சொல்றாரு ஓச்சா நீங்கள் எத்தனை ஸ்டார்ஸ் இருக்கு தெரியுமா அப்படின்னு கேட்டு அவரு சொல்கிறாரு ஸோ மொத்தமாக பார்த்தீங்கன்னா வந்து டூ ட்ரில்லியன் செவன் ஹண்ட்ரட் பில்லியன் அப்படின்ற ஒரு வேல்யூவில் இவ்வளவு ஸ்டார்ஸ் இருக்கு நான் உட்காந்து ஒவ்வொரு நாளும் ஸ்டார்ஸை அப்ப கணக்கு கணக்கு எடுத்துருந்தேன் என்னோடய வாழ்க்கை அப்படியே போச்சு இது எல்லாத்தையும் பற்றியும் நான் தெரிஞ்சிக்கிறேன்னு ஸ்ரீ ஒரு சின்ன மூமெண்ட்டு கூட நான் மிஸ் பண்ணல அப்படின்னு எனக்கு வந்து இதுதான் சந்தோஷம் நான் வந்து உனக்கு கண்டிப்பாக கைட் பண்ணு நீ தூரத்தில் இருக்கிற அபேஸ் பிளேஸ் ஸ்டார் ரிலிமில் வந்து ரொம்பவுமே ஆபத்தான அந்த பிளேஸுக்கு நீ வந்து போயாகணும் உன்னோட கண்களாக நான் ஓ ஓச்சான் உன்னோட பாதை ரொம்பவுமே பெருசு திரும்பி பார்க்க அதை தயவு செஞ்சு போ மனுஷங்களுக்கு நீ மட்டும்தான் ஒரே ஒரு நம்பிக்கை வந்து இருக்கு மேன் கேண்டி பொண்ணு நம்பி தான் இருக்குது நீ அந்த பிளேஸுக்கு கண்டிப்பாக போகணும் உன்னோட பவர் நீ ஆப்டைன் பண்ணணும் அப்படின்னு போர்ட்டில் போனால் சுந்த ஹீரோ பார்த்தீங்கன்னா அவருக்கு வந்து மரியாதை வந்து செலுத்த ஆரம்பிக்கிறதில்ல ஸோ சீனியர் கண்டிப்பாக வெயிட் பண்ணுங்க எல்லா இடத்திலும் ஹீரோஸ் நான் வீட்டுக்கு கூட்டிட்டு போவேன் அப்படின்ட்டு சொல்லிட்டு போக இதை கேட்ட உடனே பார்த்தீங்கன்னா ஸ்டார்ஸ் நேரத்தில் ரொம்பவே சந்தோஷமா இருக்கு இடத்துல அவரும் வந்து ஸ்டார்ஸ் வந்து அந்த விஷயத்தை திரும்பவும் நோட் பண்ண ஆரம்பிச்சு அப்படியே வந்து போக ஆரம்பிக்குது ஸோ நெக்ஸ்ட் சீனில் பார்த்தீங்கன்னா இடத்துல டெத் ட்ரெயில் அந்த இடத்துல நம்ம தான் வந்து பேச ஆரம்பிக்கிறான் அவனை வந்து பார்த்தீங்கன்னா வந்து சொல்லிக்கிட்டு இடத்துல ஸோ வந்து எல்லா டிமெண்ட்ஸுக்கும் வணக்கங்கள் ஸோ இந்த மேட்ச்சில் சின்ன இன்டர்ப்பு ஒரு எலி வந்து குறுக்கு வந்துடுச்சு ஆனால் ஸ்டார் டிமெண்ட் அந்த ஓட்டை அடைச்சிட்டாரு இதுக்கப்புறம் அந்த எலியால் உள்ளே வர முடியுது அதுக்கடுத்த பேட்டில் சொல்ல ஆரம்பிக்கலாம் அப்படின்ட்டு சைமன்டேனியஸாக பார்த்தீங்கன்னா மூணு பேட்டில் ஃபீல்டு மூணு பேர் இறங்கியிருப்பாங்க இந்த இடத்துல பார்த்தீங்கன்னா லீடருமே அந்த வந்திருப்பாரு ஸோ இந்த பேட்டில் பாட்டிலும் பார்த்தீங்கன்னா வந்து மாஸ்டர்ஸ் யாராவது ரெடியாக இருக்கும் டீ பாருப்பா அவங்க மூணு பேட்டல்ஸ் நேரத்தில் உருவாக்கி இருக்காங்க அப்படின்னு யோசிச்சுட்டு இருக்கா இது மட்டும் இல்லை உன்னால தப்பிக்க முடியாதுன்னு ஒரு வயசு கேரளா பார்த்தீங்கன்னா நம்ம ஹீரோட அப்பா லாங் எங்கேயோ அவரு பட்டு பார்த்தா அவரு பார்த்தா ஒரு போட்டு போகுது ஹீரோ உங்கள் அம்மாவை பார்த்தீங்கன்னா வந்து கதை திறந்தது இப்போதான் வந்து லாங்கின்னு கூப்பிட்டு வராங்க அவர் வந்து

நம்ம கணக்கை தீக்க வேண்டிய நேரம் அவன் பாய்த்து பேச ரெண்டு பேரு நட்டுல பேட்டல் அப்படின்ற மாதிரி போட்டு இந்த ஒரு எபிசோட எதாட முடிக்கிறாங்க இருந்துச்சுன்னு சொல்லுங்க ஸோ இந்த எபிசோடு பாத்தீங்கன்னா கொஞ்சம் இந்த சென்டிமெண்ட்ஸின்லாம் வரவே கொஞ்சம் சென்டிமெண்ட்ஸ் இல்ல மொத்தமே வந்து அதை இழுத்துட்டுப்பாங்க பட் ஓகே ஏன்னா வந்து கிராண்ட் பாங் ஒரு நல்ல கேரக்டர் அவருக்காக இந்த எபிசோட இது கொடுறதுல பிரச்சனை இல்லை அடுத்த எபிசோட் ஃபைட்டு அப்படியே வெறியாக இருக்கும் ஓகே எஸ் பை பை மறக்க அவங்க லைக் பண்ணுறேங்க சப்ஸ்கிரைப் பண்ணுறங்க கமெண்ட் பண்ணுறோங்க அப்புறம் இன்னொரு விஷயம் நம்மளோட வாட்ஸ்அப் சேனல் ஒன்று இருக்குப்பா அந்த சேனலில் ஜாயின் பண்ணிட்டீங்கன்னா வந்து அடுத்தடுத்த அடுத்தடுத்தே நீங்கள் வீடியோ வந்து வருமா வராத வரதுக்கு முன்னாடி நோட்டிஃபிகேஷன் பண்ணுறது ப்ளஸ் வந்து சேனல் ஆப்லேட்டாக இல்லைன்னு இந்த மாதிரி எல்லா விஷயங்களும் அதெல்லாம் அப்டேட் பண்ணுவேன் எல்லாருமே வந்து ஜாயின் பண்ணிக்கோங்க லிங்க் கொடுக்குறேன் ஓகே எஸ் பாய் பை பாய்